ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எப்படி வந்து கத்திரிக்காய் குழம்பு பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பார்க்கலாம். கத்திரிக்காய் குழம்பு பெரிய அதிசயமா அப்படின்னு கேட்பீங்க. இதை வந்து என்னுடைய ஸ்டைலில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வைப்பாங்க. இப்போ நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸுங்கிறத பார்த்துக்கலாமா? இப்போ நம்ம கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு நான் வந்து கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக அதாவது அந்த புளிக்குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஸோ கத்திரிக்காய், அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் நான் வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இதான் இப்போ இன்க்ரீடியன்ஸ். இப்போ நம்ம இதை வந்து தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி சட்டியை நான் வந்து அடுப்பில் வச்சாச்சு. இப்போ சட்டி காயட்டும். இப்போ சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறத பொருளை போட்டுடலாம். இப்போது நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்ட பிறகு கொஞ்சமாக வெந்தயம், ரொம்ப ஓவராக வெந்தயம் போட்டால் கசக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக வெந்தயம், இது கூட வந்து ஒரு நாலு மெழுகு இதை போட்டு நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்க அந்த கடுகு, அந்த வெந் அந்த வெந்தயம், அப்புறம் அந்த மெழுகு எல்லாமே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பொரியட்டும். நம்ம கடுகு வந்து ரொம்ப பொரிய விடக்கூடாது. ஸோ நம்ம மெழுகு நம்மளுக்கு லைட்டாக வெடித்த பிறகு நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலைன்னு போட்டு நல்லா நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போது இந்த நம்ம போட்டுக்கிற வெங்காயம் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்ச நேரம் உப்பு போட்டு மூடி வச்சு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் இது வந்து நல்லா வெந்துருச்சு. இதை நீங்கள் சும்மா சும்மா வந்து கலரிக்கிட்டே இருக்கக்கூடாது. இதை சும்மா சும்மா கலர்னீங்கன்னா இந்த கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் வந்து நம்ம சும்மா லைட்டாக கிண்டி விட்டு கிண்டி தான் மூடணும். இப்போ நல்லா நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இது புளியோட ஒரு தக்காளி நான் வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் வந்து குழம்பு மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். வேறு உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். நம்ம கத்திரிக்காயில் உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் இதே நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இது மட்டும் தான். சில பேர் தேங்காய் ஊற்றுவாங்க, சில பேர் தேங்காய் பால் அரைச்சி ஊற்றுவாங்க. நான் எதுவுமே ஊற்றலை, இது மட்டும் தான். இப்போ இதில் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
புளி பார்த்துக்குங்க உங்களுக்கு எப்படி இருக்கும்னு. எனக்கு வந்து லைட்டாக தான் இருக்கணும் புளி, அதனால் நான் கொஞ்சமாக தான் நான் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையும் போட்டு இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா மூடி போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். இப்போ நம்ம புளிக்குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின அந்த எண்ணெய் எல்லாம் நம்மளுக்கு அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு கொதிச்சா போதும். குடிச்சிட்டு ஃபைனல் டச் எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். அவ்வளோதாங்க. இப்போ என்னோடய ஸ்டைலில் நான் சூப்பரான வந்து ஒரு புளிக்குழம்புக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காயில் அந்த புளிக்குழம்பு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது சுட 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 சாதத்தில் இதை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இதில் நான் லாஸ்ட்டாக வந்து குழம்பு இறக்குற டயத்தில் வந்து லைட்டாக கொஞ்சம் நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். சுகர் இல்லாட்டி நீங்கள் வெல்லம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். நான் அந்த ரசத்துக்கோ இல்லை புளிக்குழம்புக்கோ நான் வந்து கண்டிப்பாக வெல்லம் இல்லாட்டி நீங்கள் ஏதாவது ஒன்று சேர்த்துருவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.